அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை கன்னி ராசி நேர்களே, அன்பு உள்ளம் கொண்ட நேர்களே, இந்த ஒரு வீடியோ மிகுந்த சிரமப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய கன்னி ராசி நேர்களுக்கான ஒரு பிரத்யேகமான வீடியோங்க. இந்த வீடியோவில் நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு கோவில் உங்களுடைய கஷ்டத்துக்கெல்லாம், உங்களுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம், உங்கள் சிரமத்துக்கெல்லாம் ஒரு நல்ல சொல்யூஷன் கொடுக்க போகுது. இந்த வீடியோவை தவறாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் முக்கியமாக நான் சொல்கிற இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்நாள் திருப்பு முனை அப்படிங்கிறது ஒவ்வொரு கன்னிராசினியர்களுக்கும் ரொம்ப கண்கூடாக தெரியும். அதில் நிறைய பாசிட்டிவான விஷயங்கள், ரொம்ப நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக கிடைக்குங்க. முக்கியமாக ஒரு விஷயம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க கன்னிராசினியர்களே, அஸ்த நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம் ஒன்று இரண்டு பாதங்களும், உத்திரை நட்சத்திரம் ரெண்டு மூன்று நான்கு பாதங்களும் உள்ளடக்கியது. அதிபதி புதன் பகவான். ஸோ புதன் பகவான் அதிபதியாக இருக்கிறதுனால புதன்கிழமை இல்லை வெள்ளிக்கிழமை இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா மிகுந்த நல்ல விஷயங்கள், நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நடக்கும். அதுவும் ரொம்ப பெஸ்ட்டாகவும் நடக்குங்க. முதல் விஷயம் கன்னிராசினியர்களுக்கு இது உங்கள் வாழ்க்கையில் இந்த கோவில் ஏன் போகிறோம் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். கன்னிராசினியர்கள் ஏன் இந்த கோவிலுக்கு போனால் பயன் அடையிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுன்னு மட்டும் சொல்ல முடியாது. இருபத்தி மூணில் உங்களுக்கு வந்து குரு எட்டில் அமர்ந்தார். ஆனால் இருபத்தி ரெண்டுலேருந்தே ராகு எட்டில் இருக்கிறார். ராகு எட்டில் இருக்காரு அப்படிங்கிறத தாண்டி பாக்கியஸ்தானத்தில் இருந்த ராகுவாலாலையும் பிரச்சனை. அதே மாதிரி உங்களுக்கு கடந்த சில இரண்டு வருடங்களாகவே சில மனக்குழப்பம், பிரச்சனை, போராட்டம், திருமணம் ஆகலை, குழந்தை அபார்ஷன் ஆகிறது, வேறு ஒரு நபரால் பிரச்சனை, ஒரு பயந்து வாழ்றது, பணப்பிரச்சனை, ஊரை விட்டு ஒதுங்கி போய் இருக்கிறது, நம்ம அதிகமான இடங்கள் டிராவல் பண்ணுறது, இதெல்லாம் ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துருக்கோம். இந்த கோவிலுக்கு போகும்போது எல்லா பிரச்சனையும் ஒரு சுமூகமான விஷயத்துக்கு கண்டிப்பாக வரும். நீங்கள் நினைக்கலாம், நான் வெளி மாநிலத்திலேருந்து இந்த வீடியோ பார்க்குறேன், வெளிநாட்டிலேருந்து இந்த வீடியோ பார்க்குறேன், என்னால் இந்த கோவிலுக்கு போக முடியாது, இந்த இடத்துக்கு போக முடியாதுன்னு அப்படி நினைக்கலாம். அப்படி போக முடியாதவங்க போகிறதுக்கான ஒரு வாய்ப்பை AMUDHAN ASTRO நான் ஏற்படுத்தி தரேங்க. உங்களுடைய பெயர் நட்சத்திரம், கன்னிராசியில் பிறந்து நீங்கள் பெயர் நட்சத்திரம் மட்டும் இந்த கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணீங்க அப்படின்னா வேறு எந்த டீட்டெயிலும் பதிவு பண்ணாதீங்க, ஃபோன் நம்பர் பதிவு பண்ணாதீங்க, மட்டும் பதிவு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்காகவே உங்களுடைய பெயர் நட்சத்திரத்தில் நானே இந்த கோவிலுக்கு போயிட்டு அர்ச்சனை பண்ணுறேங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீ தான், எந்த விதமான பணம் வாங்குவது கிடையாது.
என்னை பொறுத்த வரைக்கும் கன்னிராசினியர்கள் இந்த கோவிலுக்கு போய் பயன் பெறணும் அப்படிங்கிறதானே தவிர பணம் வாங்குறது கிடையாதுங்க. நம்பர் ஒன். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படிங்கிறத சொல்லிடுறேன். இந்த குரு எட்டில் இருக்கிறது அப்படிங்கிறது இல்லாமல் ராகு எட்டில் இருந்ததுனால பொருளாதார வீழ்ச்சிங்கிறது ரொம்ப பெருசாக இருந்திருக்கும். நீங்கள் எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேனாக இருந்தாலும் சரி, ஆஃபீஸில் எவ்வளோ பெரிய பொசிஷன் இருந்தாலும் சரி, அடித்து நவுத்தி உங்களை தலையில் தட்டி உட்கார வச்சுருந்தா எப்படி இருந்திருக்கும், அந்த லெவலுக்கு இருந்திருக்கும். உங்களுடைய பண பிரச்சனையும் சரி, உங்களுடைய இன்றைய காலகட்டத்தையும் சரி, அடுத்தவங்க யூஸ் பண்ணிக்கிற லெவலில் இருந்திருப்பாங்க. உங்களுடைய மேலதிகாரிகளும் சரி, சக அதிகாரிகளும் சரி, உங்களை ட்ரீட் பண்ண விதம் இருக்கே கொடுமை. ஒரு கோர்ட்டில் குற்றவாளியை நிற்க வச்சு எப்படி கேள்வி கேட்கணுமோ அந்த அளவுக்கு உங்களுடைய வயசுல சின்ன உள்ளவர்கள், வயது குறைவாக உள்ளவர்கள் உங்கள் மேலதிகாரியாக இருக்கும்போது உங்களை கேள்வி கேட்டிருப்பாங்க. பல பேருக்கு கை கொட்டி வாய் பொத்தி பதில் சொல்ல வேண்டிய நிலைமை உங்களுக்கு வந்திருக்கும். யாருக்குமே கண்ணுல தண்ணி வராதுங்க இயல்பாகவே. ஆனால் ஒரு சந்தோஷமான நிகழ்விலும் ஒரு பங்களால இருக்கும்போதும், ஏன் நீங்கள் ஒரு பிஎம்டபிள்யூ கார்லேயே போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெரிய பர்சன் உங்களை சுற்றி பாதுகாப்பு வளையத்திற்கு பத்து பேர் இருந்தால் கூட உங்கள் மனசில் கண்ணில் தண்ணி வரும் பாருங்க, மனசு வலிக்கும் பாருங்க. அந்த பிரச்சனையை யார்ட்டையும் சொல்ல முடியாது. ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, மனது வலிக்கிற வலி கஷ்டத்துலேயும் ரொம்ப கஷ்டம். எந்த சூழ்நிலையிலும் சரி, எந்த ஒரு சுச்சுவேஷனும் சரி, நீங்கள் யாருக்கும் துரோகம் பண்ணது கிடையாது. ஆனால் உங்களுக்கு பண்ண துரோகம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு வடுவாக இருக்கும். ஒரு மன கஷ்டங்கிறத தாண்டி ஒரு மன அழுத்தம், மன குழப்பங்கிறது அதிகமாக வந்திருக்கும். கல்வியில் படிப்பு ரொம்ப கம்மியாக இருக்கும். வேலையில் வேலையை விட்டு வந்துடலாம், வேறு வேலைக்கு போயிடலாம், நிரந்தர வேலையாக இருந்தாலும் சரி பரவாயில்ல, நம்ம வாழ்க்கை இப்படி தான் நம்ம முடிவு பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி சிந்தனைகள் நம்ம மனசில் பல தோன்ற ஆரம்பிச்சிடும். திருமணம் பண்ணலாமா வேணாமா, இல்லை பண்ண திருமணத்தை நம்மளுக்கு கரெக்டாக தப்பா அப்படிங்கிற ஒரு கொஸ்டினே நம்ம மனசில் வந்துடும். ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் கஷ்டப்பட்டு குழந்தை இல்லாமல் பிறந்த குழந்தையே நம்மளுக்கு தொந்தரவா, நம்ம எதுக்கு திருமணம் பண்ணோம், நம்ம மாட்டு வேலை உண்டு நம்ம உண்டுன்னு இருந்திருக்கலாமே, நம்மளாலாம் வெளிநாடு போக முடியாதா, இல்லை நமக்கெல்லாம் திருமணங்கிறது ஆகாதா அப்படிங்கிற மாதிரி கேள்விகள் அதிகமாக மனதளவில் குத்தி காயப்படுத்தியிருக்கும். யாருடைய சொல்லும் தாங்கக்கூடிய மனது பக்குவம் உள்ளவர்கள் நீங்கள். ஆனால் ஒவ்வொருத்தங்க இந்த காலகட்டத்தில் பேசின சொல்லு என்னமோ நம்ம சட்டையை கிழிச்சு விட்டா மாதிரி இருக்குங்க. நம்மளுக்கு யாரோ என்ன சொல்றது மந்திரிச்சு விட்டா மாதிரி இருக்குன்னு கூட சொல்லலாம். அவ்வளோ ஒரு வேதனை, அவ்வளோ ஒரு டைட்டான சுச்சுவேஷன் வந்திருக்குங்க. சுயமரியாதை, அதாவது நமக்கு ஒரு ரெஸ்பெக்ட்டுங்கிறது கிடைச்சிருக்கவே கிடைச்சிருக்காது. நம்மளை பத்து பேருக்கு சரிசமமாக வச்சிருந்தாலும் சரி, நம்மளை பத்து வாசத்தை பேச விட்டு காதில் வாங்கியிருக்க மாட்டாங்க. நமக்கு ஒன்றும் தெரியவில்லை என்ற அடிமைத்தனத்தில் நமது ஆசைகளை குழி தோண்டி புதைத்திருப்பார்கள் என்பதுதான் உண்மை. பேச்சிலும் சரி உடலிலும் சரி பிரச்சனைகள் அதிகமாக இருந்திருக்கும். ஜாயிண்ட் சம்பந்தமான பிரச்சனை, வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் அதிகமாக இருந்திருக்கும் இந்த காலகட்டத்தில். வயது மூத்தவர்கள், ஐம்பது வயதுக்கு மேலே உள்ளவங்க தன்னுடைய கஷ்டம் எதுக்காகப்பட்டோம், நம்ம இன்னைக்கு எந்த நிலைமையில இருக்கோம், நம்ம யாருக்காக வாழ்கிறோம், என்ன பர்பஸுங்கிற விஷயம் ரொம்ப அதிகமாக இருந்திருக்கும். உங்களுடைய சிந்தனையும் செயலும் டிஃப்ரெண்ட்டாக இருந்தாலும் உங்களை அடுத்தவங்க புரிஞ்சுக்கக்கூடிய குணம் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக இருந்திருக்கும். உங்களுடைய வியாபாரம் தொழில் பரம்பரை தொழிலாக இருந்தாலும் சரி, தெரிந்த தொழிலாக இருந்தாலும் சரி, அதில் சற்று சுணக்கம் வந்திருக்கும். அடுத்தது வேறு ஏதாவது ஒன்று செஞ்சிடலாமா, இதுக்கு ஆல்டர்னேட்டிவ் இப்படி செய்யலாமா, இந்த கோவில் போகலாமா, இந்த பரிகாரம் செய்யலாமா, எதை தின்றால் பித்தம் தெளியும் என்கின்ற ஒரு மனநிலை உங்களுக்கு வந்திருக்கும். ஏன் இந்த அளவுக்கு ஒரு விரக்தி? ஏன் ஒரு சில பேர் குழந்தையே அபார்ஷன் ஆயிருக்கும், ஒரு சில பேருக்கு தன்னுடைய சுய பாதுகாப்பே குறைஞ்சிருக்கும். அந்த அளவுக்கு மனசுல தேவையில்லாத கற்பனைகள், தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத சில வருத்தங்கள் ஏற்பட்டிருக்கும். ஒரு உண்மையான ஒரு வார்த்தை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய சொல்லும் உங்களுடைய செயலும் மாறி இருக்கும். உங்களுடைய சிந்தனைகள் ரொம்ப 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 சேஞ்ச் ஆகிருக்கும். ஒரு கட்டத்தில் கண்ணாடி முன்னாடி நீங்கள் பார்க்கும்போது இது நீங்களா அப்படிங்கிறது உங்களுக்கே சந்தேகம் வந்திருக்கும். அந்த அளவுக்கு உங்களுடைய செயல்பாடுகள் அவ்வளவு மாறி இருக்கும். தவறான நபரால் ஒரு பிரச்சனை, அந்த மூன்றாம் நபர் கொடுத்த அன்பும் கருணையும் நம்பிக்கை துரோகமும் வாழ்க்கையில ஒரு தக்க பாடமாக, ஒரு அனுபவம், ஒரு நல்ல பாடமாக கிடைச்சிருக்கும். இனிமே நம்ம யாரையும் நம்பி ஏமாறக்கூடாது. நம்பி ஏமாந்து நம்பி ஏமாந்து நம்ம என்ன ஸ்கிராட்ச் கார்டா அப்படிங்கிற அளவுக்கு மனசுல ஒரு எண்ணம் வரும் பாருங்க. தவறு பண்ணது பிரச்சனையே கிடையாதுங்க. எல்லாருமே இயல்பா தவறு பண்றாங்கன்னா நம்பி ஏமாந்தது துரோகம் பார்த்தது கூட பிரச்சனை இல்லை. திருப்பியும் ஒரு நம்பிக்கை துரோகத்தை அனுபவிச்சிடாதீங்க. அதற்கு முன்னாடி உஷாரா இருங்கன்னு தான் சொல்றேன். உங்க எல்லாருக்கும் ஒரு பெட்டரான கோவில் தான் இந்த கோவில். இந்த கோவில் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் உள்ள சட்டநாதர் கோவில் அப்படிங்கிறதாங்க. இந்த கோவில்ல அஷ்ட பைரவர் அப்படின்னு இருக்காங்க, நிலநாயகி அம்மன் அப்படின்னு இருக்காங்க. சிவபெருமான் மூணு வடிவில் இருக்கார்.
கீழே சிவபெருமான், மேலே குடும்ப சகிதமாக சிவபெருமான், அதற்கு மேலே சிவபெருமான், ஒரே நேர்கோட்டில் மூன்று சிவன். இந்த ஸ்தலத்தை தரிசித்து வரக்கூடிய கன்னிராசினியர்களுக்கு வாழ்க்கையில் விமோச்சனம் அப்படிங்கிறது இரநூறு பர்சன்டேஜ் உண்டு. நீங்கள் என்ன வேணால் நினச்சிட்டு போங்க, நான் சிவனை கும்பிட மாட்டேன், நான் முருகனை கும்பிட மாட்டேன், நான் அந்த அம்மனை கும்பிட மாட்டேன், நான் இவங்களை கும்பிட மாட்டேன், நீங்கள் என்ன நினைச்சாலும் சரி, கன்னிராசிக்காரர்கள் சுற்றி முற்றி வாழ்க்கையில் ஒரு நாளான இந்த கோயிலுக்குள்ளே கால் எடுத்து வைப்பாங்க. இந்த ஊர்லேயே இருக்கிறவங்களுக்கும் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, புதன்கிழமை இரவு நேரத்திலோ இல்லை வெள்ளிக்கிழமை இரவு நேரத்திலேயோ தான் இந்த கோவிலுக்கு நீங்கள் போனீங்கன்னா அதனுடைய பலன் அருமைங்கிறது கண்டிப்பாக தெரியும். இந்த கோவிலுடைய மகத்துவத்தை சென்று வந்து உங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. போக முடியாதவங்க உங்கள் பெயர் நட்சத்திரம் மட்டும் போடுங்க. கண்டிப்பாக உங்களுக்காக நான் செய்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.